இந்த உலகத்தில் பணம் மட்டும் இல்லாமல் மனித நேயம் நிறைந்த ஒரு மிகப்பெரிய வளம் இருக்குதுன்னு, அது ரத்தன் டாட்டாவின் மனசுதான்.
ஒரு ஊழியர் காயமடைச்சப்போ அவனோட குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுத்தவர். முக்கியமா அவர் சொத்துல அறுபத்தி ஆறு சதமானந்த பங்கு மக்களின் நலனுக்காக செலவாக்கப்படுது. இதுதான் உண்மையான சேவை. ரத்தன் டாட்டாவோட மரியாதை அவரோட மனசுக்கு தான். பணம் இல்லாதவங்களுக்கு கூட நம்பிக்கை கொடுக்கிற மனிதன். சாதாரண மனிதர் போல வாழ்ந்த அசாதாரண மனிதர் அவர்தான் ரத்தன் டாட்டா. பணம் அதிகமா இருந்தாலும் பெருமையுரிமை இல்லாத பெருமை அது ரத்தன் டாட்டா. வாழ்க்கை சிம்பிளா இருந்தாதான் மனசு பெரியதா இருக்கும். ஒரு ப்ராஜெக்ட் எழுபதாயிரம் கோடி ரூபா, ஆனா மக்கள் எதிர்த்தாங்கன்னு அதை விட்டு விட்டார். பணம் மட்டும் முக்கியம் இல்ல, மக்கள் நிம்மதியும் முக்கியம். தலைவனு அவன்தான், மக்களின் குரலை கேட்கிறவன். ஒரு நாள் ரத்தன் டாட்டா சாலையில் காயமடைந்த ஒரு ஸ்ட்ரே பப்பியை கண்டு எடுத்தார். அதை வீட்டுக்குள் கொண்டு வந்து வளர்த்தார். அதுக்காக வீட்ல ஒரு பெட்ரூம் கூட அமைச்சார். அந்த நாய்க்கு அவர்தான் அப்பா. பிறகு டாடா ஆபீஸ்ல ஸ்ட்ரே டாக்ஸ் welcome zone உருவாக்கினார். அவ ஒரு டாக்டர் இல்ல, ஆனா ஒரு உயிருக்கு வாழ்க்கை கொடுத்தவர். இதுதான் உண்மையான மானுடம். ஒரு நாள் ஒரு ரிப்போர்ட்டர் ரத்தன் டாட்டாவின் மனப்பாடுகளை கேலி செய்தார். அதுக்கு பதிலா அவர் எதுவும் சொல்லல, சிரிச்சிட்டே போனார். அந்த ரிப்போர்ட்டர் தானே சில வருஷங்களுக்கு பிறகு மன்னிப்பு கேட்டார். ரத்தன் டாட்டா என்ன சொன்னார் தெரியுமா? நீ உன் மனச சுத்தப்படுத்திட்ட,
அது போதும். மன்னிக்கிறவன் மட்டும்தான் மிகச்சிறந்த மனிதன். அவரோட சம்பளம் எவ்வளவு தெரியுமா? வெறும் ஒரு ரூபா தான். அதுதான் ரத்தன் டாட்டா எடுத்த சம்பளம். சிஇஓவா இருந்தாலும் அவர் சொல்வது ஒன்னே ஒண்ணுதான். நான் என்ன செய்யணும், அதுக்கு தான் பணம் வேண்டுமே. அவருடைய கணக்குகள் எல்லாம் மக்கள் நலத்துக்கு தான் செலவாகுது. ஒரு ரூபாய்க்கும் பெருமை தர்ற மனசு அது ரத்தன் டாட்டாவுடைய மனசு. பணம் இல்லாமலே பெரியவங்க ஆகலாம், மனசு இருந்தா போதும். இன்னும் நிறைய ரகசியங்கள் காத்திருக்குது. அவையெல்லாம் தெரிஞ்சுக்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.